ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை எப்படி தவிர்க்கிறது, வீண் கணவன் மனைவி பிரச்சனை, அக்கம்பக்கத்து வீட்டாரின் சண்டை, திருஷ்டி தோஷம், செய்வினை கோளாறு, இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் செய்யறதால வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், எதிர்மறையான எண்ணங்கள் இதெல்லாம் நீங்கி நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். கண் திருஷ்டி முக்கியமா விலகிடும். இந்த பரிகாரத்தை உங்களுக்கு யார் வழங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவி பிரச்சனை, உறவுகள்ல இருக்கிற சிக்கல், மன அழுத்தம், பணப்பிரச்சனை, செவ்வாய் தோஷம் உங்க இல்லங்கள்ல யாருக்காவது இருக்கு அப்படின்னா கூட நீங்க இவங்களை அணுகலாம். வியாபாரத்துல விருத்தி இல்ல, மாய மந்திர பிரச்சனை இருக்கு, பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரணும், குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனையா இருக்கு, மாமியார் மருமகளுக்கு இடையில அடிக்கடி சண்டை வருது, ஜனவசியம் ஏற்படணும், பண வரவு அதிகரிக்கணும், காதல் விவகாரம் கைகூடணும், இந்த மாதிரி எந்த பிரச்சனைக்கும் தீர்வு நிச்சயமா இருக்குங்க. ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்துல இருக்கக்கூடிய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியாவே நீங்க தீர்த்துக்கலாம். இவருடைய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். என்னதான் நாம சம்பாதிச்சாலும் சில வீடுகள்ல தொடர்ந்து உடல்நிலை கோளாறு வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். காலையில பாத்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க, மதியம் பாத்தீங்கன்னா திடீர்னு தலைவலிம்பாங்க, நைட்டு கால் வலி, உடல் வலின்னு இந்த மாதிரியான பிரச்சனைகள் அவங்களுக்கு உடல்நல குறைபாடுகள் வந்துகிட்டே இருக்கும். கணவன் மனைவி சண்டை அப்படிங்கிறது அடிக்கடி சில இல்லங்கள்ல இருந்துகிட்டே இருக்கும். கருத்து வேறுபாடு இருக்கும். இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் நீடிச்சுக்கிட்டே இருக்கும். சண்டை வருது முடியுது அப்படின்னு இல்லாம சண்டை வந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் இந்த எளிய பரிகாரத்தை நீங்க மேற்கொள்ளலாம். இதுக்கு வெண்கடுகு மட்டும் இருந்தா போதும். ஒரே ஒரு வெண்கடுகு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிடுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த வெண்கடுகினால நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட அற்புத சக்தி வாய்ந்தது தான் இந்த வெண்கடுகு. இது வந்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். நம்ம யூஸ் பண்ற சாதாரண கருப்பு கலர் கடுகு கிடையாது இது. அதே வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய வெண்கடுகு. இந்த கடுகு எதுக்காக பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருஷ்டி தோஷங்கள் நீங்க, செய்வினை கோளாறு, மிதமான செய்வினை இருக்கு உங்க வீட்டுல, செய்வினைக்கான அறிகுறிகள் இருக்கு அப்படின்னா இந்த வெண்கடுகை நீங்க பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யலாம். எளிமையான முறையில ஒரு ஐம்பது கிராம் கடுகை வச்சே, வெண்கடுகை வச்சே நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அற்புத சக்தி இந்த வெண்கடுகுக்கு இருக்குங்க. எல்லா விதமான பிரச்சனைகளும் எளிமையாக தீர்க்கக்கூடிய வெண்கடுகு அப்படின்னே இதை சொல்லலாம்.
அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான திருஷ்டி தோஷங்களை நீக்கிறதுக்கு தான் சாம்பிராணியில குங்குளியம், வெண்கடுகு இது போன்ற பொருட்களை சேர்ப்பாங்க. இப்போ சாம்பிராணி போடுறது அப்படிங்கிறதே நாளடைவில் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதிகமாக வீட்டில் சாம்பிராணி நம்ம போடுறோம், காலை மாலை இரு வேளையும் போடுறோம். முடியாதவர்கள் மாலை பொழுதிலாவது சாம்பிராணி போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்க வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். வாரத்திற்கு ஒரு முறையாவது இந்த வெண்கடுகினால் ஆன சாம்பிராணி வீட்டில் போடணும். அந்த மாதிரி நீங்க போடும் பொழுது இதுல இருக்கக்கூடிய அந்த சக்தி ஆகப்பட்டது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை முற்றிலும் தூக்கிவிட்டு நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை சிந்தனைகள், நேர்மறை ஆற்றல்களை வீட்டுக்கு கொடுக்கும். இப்ப திடீர்னு யாரோ நம்ம வீட்டுக்கு வராங்க, அக்கம் பக்கத்துல உள்ளவங்களே வராங்க, நம்ம வீட்டுல ஏதோ ஒரு புதுசா ஒரு பொருள் வாங்கியிருக்கோம், அதை பார்த்துட்டாங்க அப்படின்னாலே ஏக்கமாகப்பட்டது நமக்கு சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம், கண் படக்கூடாது, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான கண் திருஷ்டிகளையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய சக்தி வந்து இந்த வெண்கடுகுக்கு இருக்கு. இப்ப இந்த வெண்கடுகை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக மிக எளிமையானது. இப்போ உங்க வீட்டுல திருஷ்டி தோஷம் இருக்கு, செய்வினை கோளாறு இருக்கு, இல்ல ஏதோ சண்டை அடிக்கடி சம்பந்தமே இல்லாம சண்டை நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா எளிமையா இந்த வெண்கடுகை என்ன பண்ணுங்க, முதல்ல வீடு முழுக்க தூய்மை செஞ்சிடுங்க. நல்லா பெருக்கி மாப் போட்டு கிளீன் பண்ணிடுங்க உங்க வீட்டை. அந்த மாதிரி தூய்மை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டின் உள்ள உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நாலு மூலைகள்லையும் இந்த வெண்கடுகை தூவி விடுங்க. கால் படுற மாதிரி கூட தூவலாம், தவறு கிடையாது. உங்களுடைய ஹாலு, கிச்சன், ரூம் எல்லா இடங்கள்லையும் இந்த வெண்கடுகை இந்த மாதிரி இப்படி தூவி விட்டுருங்க. வீடு ஃபுல்லாவே இறைச்சா மாதிரி தூவி விட்டுருங்க. காலடி பட்டாலும் தவறில்லை. இதுல நம்ம கால் வச்சு நடக்கிறோமே அப்படின்னு நீங்க யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்ப நான் சும்மா உங்களுக்கு துணியில போட்டு காமிச்சிருக்கேன். ஆனா நீங்க தரையில இதை போடணும். உங்க வீடு முழுக்க சிந்தி கிடக்குற மாதிரி, இப்ப குழந்தைங்கள்லாம் விளையாடி சதறி விட்டா பொருட்கள் எப்படி சதறி இருக்கும், அந்த மாதிரி வெண்கடுக வீடு முழுக்க செதற விட்டுருங்க. செதறி விட்டதுக்கு அப்புறம் இருபத்தி நான்கு மணி நேரம் இந்த வெண்கடுகு வந்து உங்க வீட்டுல கீழேயே இருக்கணும். இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு இந்த வெண்கடுகை ஒரு வெள்ளை துணியால தொடச்சு சுத்தம் பண்ணுங்க. ஃபுல்லா ஒரு கடுகு கூட இல்லாம ஒரு வெள்ளை நிற துணியில வந்து இது எல்லாத்தையும் சேமிக்கணும். இந்த மாதிரி வெள்ளை கலர் கிளாத் எடுத்துக்கிட்டு முதல்ல இப்படி நல்லா தொடச்சு மொத்த வெண்கடுகையும் இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. வீடு, ஹால் எங்கெங்க போட்டிருக்கீங்களோ, சாமி ரூம்ல இதை போடணும் அப்படின்ற தேவை இல்லை. ஏன்னா பூஜை அறையில நம்ம பொதுவா யாரும் வரமாட்டாங்க இல்லையா, வெளியாளுங்க யாரும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். அதனால பூஜை அறையில போடணுன்ற அவசியம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு பூஜை அறையிலையும் திருஷ்டி இருக்கிற மாதிரி உங்களுக்கு உணர்வுகள் இருக்கு அப்படி தோணுதுன்னா நீங்க போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை தவிர்த்திடலாம். மற்ற எல்லா இடங்கள்லையும் போட்ட வெண்கடுகை இருபத்தி நான்கு மணி நேரம் கண்டிப்பா இந்த வெண்கடுகு உங்க வீட்டிலே இருக்கணும், அந்த இறைச்சபடியே இருக்கணும். இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு ஒரு வெள்ளை துணியால இந்த வெண்கடுகை சுத்தமா திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த திரட்டின வெண்கடுகை அழகா என்ன பண்ணுங்க, இந்த வெள்ளை துணியிலேயே திரட்டிட்டு ஒரு முடிச்சு மாதிரி இதை கட்டிடுங்க. முடிச்சு மாதிரி கட்டிட்டு அந்த முடிச்ச முச்சந்தியில கொண்டு போய் போட்டுடணும். ஆனா யாரும் கால் படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. யாருடைய காலும் இந்த வெண்கடுகுல பற்றாத அளவுக்கு நீங்க முச்சந்தியில ஏதாவது ஒரு இடத்துல ஓரமா கொண்டு போய் போட்டுருங்க. ஏன்னா இந்த வெண்கடுகோட தன்மை என்னன்னா, ஒரு நாள் முழுவதும் உங்க இல்லத்துல இருந்திருக்கு இல்லையா, திருஷ்டி தோஷம், கண், யாருடைய கண்ணாது பொல்லாத கண் திருஷ்டி இருந்தாலும் இது ஈர்த்து கொள்ளும். அப்படி ஈர்க்கப்பட்ட இந்த வெண்கடுகை மத்தவங்க காலில் பட்டுதுன்னா அந்த திருஷ்டி தோஷம் அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். நம்மளால அந்த மாதிரி யாரும் பாதிக்கப்பட வேண்டாம். அதனால யார் கால்லையும் படாம இந்த முடிச்ச வந்து அப்புறப்படுத்திருங்க. இந்த மாதிரி நீங்க மாதம் ஒரு முறை உங்க வீட்டுல செஞ்சிட்டு இருந்தாலே உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா விதமான திருஷ்டி தோஷங்களும் நீங்கிடும். நல்லது மட்டுமே நடக்கும், நேர்மறை ஆற்றல் மட்டுமே அதிகரிக்கும். மகாலட்சுமி தேவி உங்க வீட்டுல நிலையா குடியிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அற்புதமான மிக மிக எளிமையான வெண்கடுகு பரிகாரம். இதுக்கு ரொம்ப செலவு கூட இல்லை. ஒரு ஐம்பது கிராம் இல்லை நூறு கிராம் நீங்க வெண்கடுகு வாங்கினாலே இந்த பரிகாரத்தை ஈஸியா செஞ்சு முடிச்சிடலாம். எவ்வளோ பெரிய வீடா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, கண் கண்ட பலன் நீங்க பார்க்கலாம். இந்த அற்புத பரிகாரம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பரிகாரத்தோட உங்க எல்லாரையும் நாளைய தினம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவி பிரச்சனை, உறவுகள்ல இருக்கிற சிக்கல், மன அழுத்தம், பணப்பிரச்சனை, செவ்வாய் தோஷம் உங்க இல்லங்கள்ல யாருக்காவது இருக்கு அப்படின்னா கூட நீங்க இவங்களை அணுகலாம். வியாபாரத்துல விருத்தி இல்ல, மாய மந்திர பிரச்சனை இருக்கு, பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரணும், குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனையா இருக்கு, மாமியார் மருமகளுக்கு இடையில அடிக்கடி சண்டை வருது, ஜனவசியம் ஏற்படணும், பண வரவு அதிகரிக்கணும், காதல் விவகாரம் கைகூடணும், இந்த மாதிரி எந்த பிரச்சனைக்கும் தீர்வு நிச்சயமா இருக்குங்க. ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்துல இருக்கக்கூடிய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியாவே நீங்க தீர்த்துக்கலாம். இவருடைய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம்.